வணக்கம். உங்களின் அகத்திய சித்தர். எது சரிங்கிற பாடத்தில் அசைவம் பாவமா? இருக்கிறதுலே மிகப்பெரிய கப்சா என்ன தெரியுங்களா? உயிர்களை கொன்று சாப்பிட்டால் உனக்கு வந்து மோட்சம் கிடைக்காது. இந்த மாதிரி எதையோ புக்கை படிச்சுக்கிட்டு அவர் எழுதுனவர் என்ன பெரிய சயின்டிஸ்டா, அதை வச்சுக்கிட்டு நம்மகிட்ட கதை அடிக்கிறது. இந்த பூமியில் ஒவ்வொரு உயிரினமும் இன்னொரு உயிரினம் உருவாக்கிய அணுவாலான உடம்பைத்தான் சாப்பிட்டு வாழ முடியும். நீங்கள் கூர்ந்து நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறத நம்ப வேண்டாம். ஒரு பூனை எலியை சாப்பிடுது. அந்த என் பூனையை பார்த்தீங்கன்னா வேற ஒரு நாய் சாப்பிடும். அந்த நாயை ஒரு புலி சாப்பிடும். இந்த மாதிரி போயிட்டே இருக்குதா? அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இன்னொரு உயிரால் உருவான உடல்தான் உணவு. உடல் அப்படிங்கிறது அணுவாலானது, ஒரு குப்பை. அதுக்குள்ளே இருக்கிற உயிர் தான் முக்கியம். அது வேற டப்பாவுக்கு போயிடும். இந்த உணவை வந்து நான் சாப்பிட்லாமா வேணாமான்றதை என்னுடைய உடல் தகுதி தான் முடிவு பண்ணும். இதுக்கும் ஆன்மீக உண்மையை நோக்கிய பயணத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போது இப்படி வேணால் வச்சுக்கலாம். என் உடம்பு வந்து கறி சாப்பிட்டேன்னா ஏற்றுக்கல, வயிறு திம்முன்னு ஆகி போயிடுது. நான் தின்னுட்டு உண்மையை நோக்கி நான் உட்காந்து பார்க்குறேன் அப்படின்னா உட்கார முடியுமா? முடியாது. அப்படி ஒரு வேளை உங்களுடைய உடல் இருந்ததுன்னா என்ன பண்ணும்? அதை அவாய்ட் பண்ணும். சார் நான் பயிர்களை சாப்பிட்டேன்னா பயிரும் ஒரு உயிர் தானே, அதையும் அறுத்து உயிரை எடுத்து தானே சாப்பிட்றோம். அதனால் இதெல்லாம் சொன்னால் நம்பாதீங்க. இதெல்லாம் உண்மையை நோக்கி போகிற பாதைக்கே ஒரு பெரிய தடை. ஏன்னா நல்லா தெரியும், என்னால் இப்போ அசைவத்தை விட முடியாது. அப்போது அசைவம் சாப்பிட்றவங்களாம் உண்மையை நோக்கி போக போகக்கூடாதா? நீயும் போகலாம், உக்காரு. காலையில் எந்திரிச்சோன்னு உக்காரு, வயிறுலாம் ஃப்ரீயாக இருக்கும்போது உக்காரு. யார் வேணான்னு சொன்னால் எப்போ உக்காந்தாலும் உண்மையை நோக்கி போக முடியும். இப்போது இது பண்ணால் அவர் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, நீ நேற்று கறி சாப்பிட்டல, நான் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு யாரும் துரத்தலைங்க. அணுவாலான உடல் இன்னொரு உடலுக்கு தேவை. நம்மளும் அப்படி தான். என்னைக்கா இருந்தாலும் சரி, இந்த உடல் மண்ணுக்கு போய் புழு பூச்சி எல்லாத்தையும் சாப்பிடு, இது வந்து ஜீரோ ஆகிடும். எல்லாரும் அப்படிதான். ஸோ யாருக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. ஆனால் இது பு இதை சாப்பிட்டா உண்மை பக்கம் போக முடியாது அப்படின்லாம் யாரும் யாரையும் பயமுறுத்தாதீங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.